அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று எம்முடைய அழைப்பை ஏற்று பேருவளை மாநகரிலிருந்து வருகை தந்து ஒரு சிறப்பான ஹுத்பா பிரசங்கத்தை நிகழ்த்திய கண்ணியத்துக்குரிய ஆலிம் பெருந்தகை நாடறிந்த உலமா மௌலவி உஸ்தாத் ஹஃபீல்தீன் அலவி முகத்தமு ஷாதுலி அன்னவர்களுக்கு எம்முடைய நிர்வாக சபை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது பள்ளிவாசலில் நம்முடைய ஊர் சிறுவர்களை கருத்திற்கொண்டு இந்த பள்ளிவாயலில் முஹம்மதியா ஹிஃபுல் மத்ரஸா என்று ஆண்களுக்கான ஒரு ஹிஃபுல் மத்ரஸா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்களில் பிரதானமாக ஒரு மாணவர் அதிகூடிய ஜுசுக்களை மனனமிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஓரிரு மாதங்களில் குர்ஆனை முழுமைப்படுத்தவிருக்கின்ற இந்த வேளையில் அவரோடு இணைந்து ஏனைய மாணவர்கள் அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப அவர்களுடைய காலத்திற்கு ஏற்ப அவர்கள் மனனமிட்டிருக்கின்ற சூறாக்கள் ஜுசுக்களுக்காக இந்த நிகழ்விலே கௌரவிக்கப்படுகின்றார்கள். இந்த கௌரவத்தினுடைய நோக்கம் உங்களுக்கு பள்ளிவாயலுடைய நிர்வாகம் மற்ற நம்முடைய முன்னோர்கள் எங்களுக்காக சேர்த்து வைத்திருக்கின்ற வக்குப் செய்திருக்கின்ற சொத்துக்களின் மூலமாக இன்றைய ஜும்ஆ பிரசங்கத்தினுடைய சாராம்சத்தை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். அந்த அடிப்படையிலே ஹாஃபில்களை உருவாக்க வேண்டும் என்பதோடு இன்னும் பல ஹாஃபில்களுக்கான மாணவர்களை இன்றைய ஹுத்பா பிரசங்கம் எல்லோருடைய இதயத்தையும் தொட்டிருக்கும் பட்சத்தில் நீங்கள் கட்டாயமாக அதற்கான பங்களிப்பை செய்து உங்கள் மாணவர்களை பாடசாலைக்கு சென்று வருவதோடு பகுதி நேர இந்த ஹிஃபுல் மதரசாவிலே உங்கள் பிள்ளைகளை கட்டாயம் சேர்க்க வேண்டும், சேர்ப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்வை நாங்கள் நடத்துகின்றோம். தற்பொழுது எம்முடைய ஹிஃபுல் மதரசாவுடைய உஸ்தாதாக இருக்கின்ற மௌலவி தன்சீம் ஹாஃபில் கௌசி அவர்கள் சில நிமிடங்கள் உங்களுக்கு அதை பற்றி பேசுவார்கள். அதைத் தொடர்ந்து இந்த மண்ணுக்கு மகுடம் சேர்த்து பல சேவைகள் ஆற்றிய மர்ஹூம் முன்னாள் அமைச்சர் ஏ ஆர் மன்சூர் சார் அவர்களுடைய எட்டாவது வருட துஆ பிரார்த்தனை மஜ்லிஸும் இருக்கிறது. அவர்களுடைய சேவை இந்த மண்ணுக்கு மிக பெருமதியானது. அனைவரும் கலந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மௌலவி ஹாஃபில் அவர்கள் உங்களுக்கு சில நிமிடங்கள் பேசுவார்கள்.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதற்கான நோக்கம், எங்களுடைய பள்ளி வாயிலிலே நடைபெற்று வருகின்ற மதரசாவினுடைய மாணவர்கள் சில பகுதிகள், குர்ஆனின் சில பகுதிகளை மனனம் செய்த மாணவர்களை ஊக்கப்படுத்தும் முகமாகவும், அதுபோல திறமையான உங்களுடைய குழந்தைகளை எங்களோடு இணைக்க வேண்டும் என்பதற்காகவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக எங்களுடைய நிர்வாகத்தின் உபத்தலைவராக இருக்கின்ற சவாரிஸ் மோலே அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதற்கேற்ப அதுபோன்று ஹுத்துபாவிலும் இது பற்றிய நிகழ்வுகள், இது பற்றிய சிறப்புகள், இது பற்றி நாளை மறுமையில் எப்படி எப்படியான சிறப்புகள் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் புத்திசாலியான பெற்றோர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய குழந்தைகளை இந்த உலகத்துக்கு மாத்திரம் இல்லாமல் நாளை மறுமைக்கும் சேர்த்த ஒரு குழந்தைகளாக நாங்கள் எங்களுடைய குழந்தைகளை ஆக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளை எங்களோடு எங்களுடைய மதரசாவிலே நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள். உண்மையில் அது உங்களுக்கு மிகவும் பலனாக இருக்கும் என்பதை நான் அறிய தருகிறேன். எங்களுடைய மதரசாவிலே நாங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டடி, நாங்கள் ப்ரொவைட் பண்ற ஸ்டடி என்னவென்றால் என்ன என்னவென்றால் நாங்கள் முதலாவதாக குர்ஆனை திருத்தமாக, குர்ஆனிக் ஃபவுண்டேஷன், குர்ஆன் எப்படி ஓதப்பட வேண்டும் என்ற அடிப்படை அறிவுகள் கொடுக்கப்படுகிறது. அதுபோல தொழுவிப்பதற்கான பயிற்சிகள் எங்களுடைய மதரசாவிலே நாங்கள் கொடுக்கின்றோம். அதுபோல நேர முகாமைத்துவத்திற்கான பயிற்சி, அதுபோல தலைமைத்துவத்திற்கான பயிற்சி, இப்படி பல முக்கியமான பயிற்சிகளை எங்களுடைய மதரசாவிலே நாங்கள் எங்களுடைய இங்க இந்த குர்ஆன் மனன பாடசாலையோடு சேர்த்து நாங்கள் கொடுக்கின்றோம். எனவே உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் தைரியமாக அனுப்புங்கள். நாளை சமூகத்தின் தலைவராகவோ, நாளை சமூகத்துக்கு சிறந்த ஒரு உறுப்பினராகவோ, சமூக உறுப்பினராகவோ நாங்கள் ஆக்கி தருவோம். அதிலும் முக்கியமாக உங்களுடைய குழந்தையை ஒழுக்கமான குழந்தைகளாக நாங்கள் ஆக்கி தருவோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய மன பாடசாலையில், எங்களுடைய இந்த மதரசாவிலே கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இருபத்தேழு ஜுசு முடிச்ச ஒரு மாணவர் குர்ஆனின் சில வசனங்களை உங்களுக்கு முன்னால் ஓதுவார். இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து எப்படி ஒரு குழந்தை இந்த மதரசாவிலே குர்ஆனை ஓதுவதற்கு பயிற்றுவிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் எங்களோடு உங்களுடைய குழந்தைகளை நம்பி சேருங்கள். இரு துறைக்கும் மான உங்களுடைய குழந்தைகளாக நாங்கள் ஆக்கி தருவோம் என்பதை சொல்லி மகிழ்ச்சியோடு உங்களுடைய குழந்தைகளை வரவேற்பதற்கு ஆர்வமாக இருக்கின்றோம் என்பதை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
தற்பொழுது ஹிஃபுல் மதரசாவுடைய இருபத்தி ஏழு ஜுசுக்களை மனனமிட்டிருக்கின்ற நஜீம் மிஸ்பாஹுர் ரஹ்மான் அவர்கள் தற்பொழுது உங்களுக்கு ஒரு பரக்கத்துக்காக கொஞ்சம் ஓதி காட்டுவார்கள். அதைத் தொடர்ந்து அவர்களுடைய கௌரவிப்பு இடம்பெறும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العليم.
தயவு செய்து இன்று கௌரவிக்கப்படவிருக்கின்ற ஒன்பது ஹிஃபுல் மாணவர்கள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் முன்னால் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய கண்ணியத்துக்குரிய நிர்வாக சபை உறுப்பினர்களும் இந்த நிகழ்விலே அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக மாணவர் நஜீம் மிஸ்பாஹுர் ரஹ்மான் இவர்கள் தற்பொழுது இருபத்தி ஏழு ஜுசு குர்ஆனை மனனமிட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள் முப்பது ஜுசுஐயும் பூர்த்தி செய்து ஹாஃபிலாக நம்முடைய பள்ளிவாசலிலே மகுடம் சூடப்படவிருக்கிறார்கள் என்கின்ற சுப செய்தியை உங்களுக்கு சொல்லிக் கொள்வதோடு அவர்களுக்கான ஒரு கௌரவத்தை எங்களுடைய பள்ளிவாயலுக்குரிய கௌரவ தலைவர் அல்ஹாஜ் அசீஸ் ஹாஜியார் அவர்கள் தற்பொழுது வழங்கி வைப்பார்கள். அந்த அல்லாஹு அக்பர். இரண்டாவதாக பத்தொன்பது ஜுசுக்களை மனனமிட்டிருக்கின்ற மாணவர் ஃபஹ்மி முஹியுத்தீன் ஆபித் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்குரிய கௌரவத்தை எங்களுடைய கண்ணியத்துக்குரிய நிர்வாக சபை உறுப்பினரும் அஹ்லு சுன்னா வல் ஜமாத் உலமா சபை தலைவருமாகிய மௌலவி P M A Jaleel Baqavi Hazrat அவர்களினால் வழங்கி வைக்கப்படும். அல்லாஹு அக்பர். அதே போன்று மாணவர் முஹம்மத் ஹக்கீம் முஹம்மத் சாஹில் என்கின்ற மாணவர் ஏழு ஜுசுக்களை இங்கே மனனமிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய பரிசு தற்பொழுது வழங்கி வைக்கப்படும். அல்லாஹு அக்பர். அடுத்ததாக மாணவர் அலி அக்பர் முகமது ஆக்கில் அவர்கள் மூன்று ஜுசுக்களை மனனமிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய இந்த பாராட்டை எங்களுடைய நிர்வாகத்தினுடைய உப செயலாளர் கௌரவ அமீர் அலி சார் அவர்களை வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அல்லாஹு அக்பர். அடுத்ததாக மஜீத் முகம்மது அக்சத் என்கின்ற மாணவர் இரண்டு ஜுசுக்களை மனநமிட்டிருக்கின்றார்கள் குறுகிய கால பகுதிகளுக்குள். அவர்களுக்கான இந்த கௌரவிப்பை எங்களுடைய நிர்வாகத்தினுடைய முகாமையாளர் மரியாதைக்குரிய ஹனிஃபா ஹாஜியார் அவர்களை வழங்கி வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். அடுத்ததாக மற்றுமொரு இரண்டு ஜுசு குர்ஆனை மனனமிட்ட மாணவர் நௌசில் முகமது ஜில்பான் அவர்களை அழைக்கின்றோம். அவர்களுக்கான இந்த கௌரவிப்பை எங்களுடைய அல்ஹாஜ் நிர்வாக சபை உறுப்பினர் நைர் ஹாஜியார் அவர்களை வழங்கி வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். அடுத்ததாக குறுகிய காலத்திற்குள் ஒரு ஜுசு குர்ஆனை மனனமிட்ட மூன்று மாணவர்களில் முகமது சிஃபான் முகமது ஷிராப் என்கின்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கான அந்த கௌரவத்தை எங்களுடைய நிர்வாக சபையினுடைய கௌரவ உறுப்பினர் சுன்னத் ஜமாத் பேரவையினுடைய தலைவர் ஹனீஃபா ஹாஜி அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அல்லாஹு அக்பர். அடுத்ததாக மாணவர் நலீம் முகமது ஹாத்திம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்குரிய இந்த கௌரவத்தை எங்களுடைய நிர்வாக சபையுடைய கௌரவ உறுப்பினர் கணேயத்துக்குரிய ஜமால்டீன் நானா அவர்களை வழங்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நீங்க அல்லாஹு அக்பர். நிர்வாகத்தில் அடுத்ததாக எங்களுடைய இன்றைய ஜுமா பிரசங்கத்தை நிகழ்த்தி தந்த கண்ணியத்துக்குரிய ஆலிம் பெருந்தகை நாடறிந்த பேச்சாளர் அல் உஸ்தாத் மௌலவி ஹஃபீல்தீன் அலவி முகத்தமு ஷாதுலி அன்னவர்களை அழைக்கின்றோம். முகம்மது ஆகாஷ் என்கின்ற மாணவருக்கு இந்த கௌரவத்தை வழங்கி வைப்பதற்காக. அல்லாஹு அக்பர். தற்பொழுது இவர்களுக்கான கௌரவம் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இந்த மாணவர்களை இந்த அளவுக்கு நீங்கள் கவனித்தீர்கள். அந்த குர்ஆனை ஓதிய முதல் மாணவர் நஜிம் மிஸ்பாஹுர் ரஹ்மான் அவர்கள் மிகவும் அழகிய குரல் வளத்தோடு இந்த குர்ஆனை ஓதினார்கள். சென்ற ரமலானுக்கு முன்னர் அவர்கள் ரமலானில் இங்கே தொழுகை நடத்தி நம்முடைய இந்த ஹெஃபுல் மதரசாவுக்கு புகழ் சேர்த்தவர்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் அவர்களை கௌரவப்படுத்தி நம்முடைய பள்ளிவாயல் நிகழ்வுகளிலும் கடமைகளிலும் உட்படுத்த வேண்டிய கட்டாயம் நிர்வாகத்துக்கும் ஊர் ஜமாத்தார்களுக்கும் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இப்படியான ஹாபில்களை உருவாக்குவதற்காக தன்னுடைய நேர காலங்களை அர்ப்பணம் செய்து உருவாக்கி இருக்கின்ற கண்ணியத்துக்குரிய மௌலவி ஹாஃபில் தன்சீம் கௌசி அவர்களை கௌரவித்து ஒரு பொன்னாடை போற்றுவதற்காக தலைவர் அவர்களையும் இதர நிர்வாக உறுப்பினர்களையும் முன்னால் கௌரவத்தோடு அழைக்கின்றோம். ஆபீஸ் நிர்வாகிகள் எல்லாரும் ஓகே போதும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். மென்மேலும் நம்முடைய ஊர் மாணவர்களுக்கு அறிவு ஞானங்களை கற்றுக் கொடுத்து குர்ஆனை மரணமிட்டுக் கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு பிரார்த்திப்பதோடு இன்ஷா அல்லாஹ் மர்ஹூம் முன்னாள் வர்த்தக வாணிபத்துறை அமைச்சர் ஏ ஆர் மன்சூர் சார் அவர்களுக்கான துவா பிரார்த்தனை இடம்பெறும். அனைவரும் அதில் கலந்து சிறப்பிக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம்.